இன்னைக்கு என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா பாராட்டு. பாராட்டுன்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், எல்லாருமே பண்ணிட முடியாதுல்ல. ஒரு சின்ன குழந்தை நம்ம எதுவும் ப்ரீகேஜியோ எல்கேஜியோ போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து அது ஏதோ ஒரு ரெய்ம்ஸோ இல்லை ஒரு எதையோ ஒன்று பண்ணியிருக்கோம், ஒரு ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கோம். அதுக்கு அழகாக கையில் வந்து ஒரு ஸ்டாரு, ஒரு ஸ்மைலி இதெல்லாம் போட்டு அனுப்புவாங்க ஸ்கூல்ஸில். என் பையனுக்கெல்லாம் அப்படிலாம் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க, இப்பயும் போடுறாங்க. நான் எத்தனை ஸ்டார் வாங்கினேன், எத்தனை ஸ்மைலி வாங்கினேன், கையில் வீட்டுக்கு உள்ளே வரச்சவே அம்மா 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 இங்கே பாருங்க எத்தனை ஸ்டாருன்ற மாதிரி அவங்க அது தத்தி தத்தி பேசுகிற அந்த மழலை மொழியில கூட அதுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் தெரியும். அந்த ஒரு சின்ன அந்த பாராட்டு வந்து அந்த குட்டி குழந்தைக்கே தேவைப்படுது, ஒரு பூஸ்டப் பண்றதுக்காக. குட்டி குழந்தைக்கு கண்டிப்பா தேவைப்படும்னு எல்லாரும் சொல்லுவீங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனா எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு விஷயம்தான் பாராட்டு, இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? நீங்க எல்லாருமே எல்லாருக்கும். எங்க வீட்டுல ஒரு குட்டி குழந்தை இருக்கான். ஒரு குட்டினா அவனா ஒரு 1.5 வயசு 2 வயசு தான் வச்சுக்கோங்க. அப்பவே வந்து அவன் ஏதாவது பண்ணிட்டான்னா நம்ம இப்படி கிளாப் பண்ணி வந்து சொன்ன கிளாப் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடும். நம்ம இன்னொரு தடவை அவன் ஏதாவது பண்ணுவான், பண்ணிட்டு நம்ம ஏதோ அவனுக்கு வந்து அந்த ரெகக்னைசிங் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவனே கிளாப் பண்ணி ஏ சூப்பர் அப்படின்னு அவனே சொல்லிப்பான். அப்போ அவனே அவனை வந்து பாராட்டிப்பான். அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அவனை பார்க்க சொல்ல பயங்கரமா இருக்கும் எங்களுக்கு. அவ்வளோ வந்து அவனே அவனை பூஸ்டப் பண்ணிப்பான். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கே ஒரு பாராட்டு தேவைப்படுறச்ச, இது வந்து நான் எதுக்கு மெயினாக அந்த பாராட்டுன்றத சொல்ல வரேன்னா, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையில கல்யாணம் ஆன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வரலையும் பாராட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எத்தனை பேர் வந்து ஒய்ஃபை பாராட்டியிருப்பீங்க சொல்லுங்க? எந்த விஷயத்துக்காவது அவங்க வந்து அழகா ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க நல்லா அழகா சாரீ போட்டிருப்பாங்க, நல்லா சுடிதார் போட்டிருப்பாங்க, ரொம்ப அழகா தலைவாரி இருப்பாங்க. வீட்டுக்குள்ள நீங்க வந்தோன்னா அப்பா சூப்பரா இருக்கே, அழகா இருக்கியே, நல்லா இருக்கியே அப்படின்னு சொல்லி ஒரு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் அவ்வளோ சந்தோஷமாயிடும். என்ன சொல்றதுன்னு தெரியாத அளவுக்கு சந்தோஷம் இருக்கும் உள்ள. உண்மையானது அதுதான் உண்மை. எல்லா பெண்களுக்கும் அப்படிதான் இருக்கும் உண்மையா. இல்லைன்னு மட்டும் எந்த பெண்களும் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆண்கள் வந்து அதை பாராட்டவே மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, பார்த்துட்டு அப்படி பார்க்காத மாதிரி போயிடுவாங்க. அவங்க வந்து சொல்லவே இல்லைன்ற கோவம்லாம் வந்து அந்த கல்யாணம் ஆகி அந்த வந்து ஒரு 6-7 வருஷம் இருக்கும் பாத்தீங்களா, ஒரு 10 வருஷத்துக்குள்ளாரன்னு வச்சுக்கோங்களேன். அப்பெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும். நம்ம ஹஸ்பண்ட் நம்ம சொல்லுவாரா சொல்லுவாரா சொல்லுவா. ஒரு சாரி கட்டிட்டு 10 தடவை நின்று நின்று பார்த்து பார்த்து கேட்பாங்க, நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க. இப்ப இருக்கிற ஆம்பளைங்களாம் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்றது வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இப்ப இருக்க பசங்கெல்லாம் எல்லாமே அழகா இருக்க அப்படி இருக்க சொல்றாங்க. எதிர்பார்ப்பாங்க, நான் நல்லா இருக்கா, அழகா இருக்கா, நான் அழகா இருக்கேன்னா, நல்லா இருக்கேன்னா இப்படின்னு கேட்பாங்க. வாயை திறந்து கேட்பாங்க பெண்கள். இல்லைன்னு சொல்றீங்களா? எல்லா வீட்லயுமே கேட்பாங்க. ஆண்கள் வந்து சொல்லணும், நல்லா இருக்கு அழகா இருக்கு. அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய, நீங்க எத்தனை தான் நீங்க இந்த தங்க நகை வாங்கி கொடுத்தா கூட அந்த சந்தோஷம் வராதுங்க. இதுல இருக்க சந்தோஷம் கண்டிப்பா வராது. நீங்க சொல்லி பாருங்க, அவங்களுக்கு வந்து எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்னு தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும் அவங்க கிட்ட, அந்த மாதிரி நம்மளை பாராட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு ஏதோ சமையல் பண்ணிட்டாங்க, ஒரு ஏதோ புது டிஷ்ஷு தயார் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு புதுசாக ஒரு சமையல் பண்ணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்பா செம்மையாக பண்ண நல்லா இருந்ததுன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. அடுத்தது அதே டிஷ்ஷு திருப்பி திருப்பி வரும் உங்களுக்கு வந்து. அந்த டிஷ்ஷை வந்து அவங்க பண்ணி பண்ணி உங்ககிட்ட இருந்து அந்த பாராட்டை வாங்கிறதுக்காக ஏங்குவாங்க. அதுதான் உண்மை. அது வந்து எல்லா பெண்கள்கிட்ட இருக்கிற ஒரு நேச்சர். இதை வந்து ஆண்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு எப்பயுமே சொல்ல மாட்டாங்க. எல்லா ஆண்களும் சொல்ல மாட்டாங்க. முக்கால்வாசி ஆண்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு 20% ஆண்கள் வந்து பாராட்டுவாங்க, 80% ஆண்கள் பாராட்டவே மாட்டாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. அந்த சின்ன பாராட்டை கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அவங்களும் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்களே. அது ஏன் யாருக்குமே புரியலன்னு எனக்கு தெரியல. பாராட்டி தான் பாருங்க. பாராட்டினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு நல்லா ஒரு வரவேற்பு இருக்குன்றது உங்களுக்கு நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க ஆண்கள். அதே மாதிரிதான் நிறைய விஷயங்கள், சாரி கட்டிட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸிங் பண்றதாகட்டும், சமையல் ஆகட்டும், எல்லா விஷயத்தையும் அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு ரெகக்னைசிங் கொடுத்து, சூப்பரா பண்ணியிருக்க, இதே மாதிரி கீப் it up பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஒரு ரெகக்னைசிங் எல்லாமே வந்து அவங்க எதிர்பார்க்கிற ஒரு விஷயங்கள் தான். அதை எல்லா ஆண்களும் வந்து செஞ்சீங்கன்னா இது சின்ன குழந்தைக்கே வந்து பாராட்டு தேவைப்பட்டாதான் அது அடுத்தது செய்யும், அப்ப அடுத்தது அது செய்யும். இப்போ நீங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பாராட்டுனீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த சந்தோஷம் இருக்கும். மெயினா பெண்களுக்கு வந்து நீ அழகா இருக்கன்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னாவே அவங்க வந்து ஒரு பெரிய கிரீடம் தூக்கி தலையில வச்ச மாதிரி தான். எல்லா பெண்களுக்கும் ஹஸ்பண்ட் வந்து நம்மள அழகா இருக்க, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அழகா சாரி கட்டியிருக்க, ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணியிருக்க, அப்படி நீ ரொம்ப அழகு அப்படின்னு சொல்லி நீங்க போய் கூட சொல்லலாங்க, தப்பு இல்லை. ஆனா அவங்களுக்கு அந்த சந்தோஷம் ரொம்ப தேவைப்படும். அதை நீங்க செஞ்சுதான் பாருங்க. அப்பதான் பெண்கள் மட்டும்தான் இல்லை, ஆண்களுக்கும் பெண்கள் வந்து செஞ்சா நல்லா இருக்கும். ஆண்களையும் நம்ம வந்து நீ ரொம்ப அழகா இருக்க, இப்படி நல்லா இருக்கோ, இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கோ, இப்படி வச்சுக்கோ, இப்படி ஷர்ட் போடு, இப்படி நல்லா இருக்கும், இந்த மாதிரி நீங்களும் அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன அன்போ பாராட்டுகளோ இந்த மாதிரி நீ அவருங்க எதனா பண்ணா கூட சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம பாராட்டணும்னா அவங்களுக்கும் வந்து அது ஒரு பூஸ்டப் இருக்கும், பூஸ்டப் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கும் ஒரு அந்யோன்யம் அதிகமா இருக்கும். பெண்கள் ஆண்கள் ரொம்ப குடும்பத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல ரொம்ப அந்யோன்யம் இருக்கும், பாராட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டுகள் பண்ணிக்கிறதுனால. அதே மாதிரி விஷஸ் ஷேர் பண்றதா இருந்தா கூட இதெல்லாம் வந்து முக்கியமா எதிர்பார்ப்பாங்க. வீட்டுல ஒரு பர்த்டேனாலும் ஒரு விஷஸ் எதிர்பார்ப்பாங்க, பாராட்டு எதிர்பார்ப்பாங்க, சந்தோஷப்படுத்தணும்னு எதிர்பார்ப்பாங்க, வெளில கூட்டின்னு போகணும்னு எதிர்பார்ப்பாங்க. நமக்காகவே அவர் இருக்கணுன்றது தான் பெண்களோட எண்ணமா இருக்கும். முழுசா முழு நேரமும் நம்மளை வந்து கவனிக்க மாட்டாங்களான்ற ஆசை தான் அதிகமா இருக்கும் பெண்களுக்கு. எந்த பெண்களும் இது இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படின்னு இல்லைன்னு சொல்ற பெண்களுக்கு வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த வந்து பாராட்டுறதுக்கு வந்து மனம் வேணும், மனசு வேணும். மனசு வராது நிறைய ஆண்களுக்குன்னு நினைக்கிறேன் நானு. பெண்களுக்கு வரும். பெண்கள் நிறைய விஷயங்கள்ல வந்து எதிர்பார்ப்புகள் தான் அதிகமா இருக்கும் பெண்களுக்கு. ஆண்களுக்கு வந்து பாராட்டு ஒரு ஷோல வந்து டாக் ஷோ தான் பார்த்தேன். அது எந்த சேனல்லாம் எனக்கு சொல்ல தெரியல, சொல்ல விரும்பல. அதுல வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பெண் கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆச்சான்.
18 வருஷமா அந்த அம்மா முகத்தை பார்த்து அவர் பேசினதே இல்லையாங்க, பேசவே மாட்டார். இது ஒரு தடவை ஷார்ட்ஸ்ல கூட ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் பேசுனதே கிடையாதான். எப்படிங்க பேசாமையே அவர் குடும்பம் பண்ணியிருப்பார் 18 வருஷம், குழந்தைங்க இருக்கு, அவங்க முகத்தை அவர் பார்த்ததே கிடையாதான். அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, நான் என்ன சாரி போடுறேன், நான் எப்படி ட்ரெஸ் பண்றேன், நான் எவ்வளவு அழகா இருக்கேன், எதுவுமே அவருக்கு தெரியாது. அவரு என்னை பார்த்து பேசினதே இல்லை, என் முகத்தை பார்த்து அவர் பேசினதே இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப ஏக்கமா சொல்லுவாங்க. அப்ப கூட அவர் கூப்பிட்டு வச்சு நீங்க அவங்க முகத்தை பார்த்து பேசுங்கன்னா அவர் பேசவே மாட்டாரு. அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், ஏன் என்ன உங்களுக்கு அப்படி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இல்லை நான் பழக்கமே இல்லை, நான் பார்த்து பேசவே இல்லை. அப்ப எப்படி நான் கல்யாணம் அவர் வந்து பார்க்காம அவர் இருந்திருப்பாருன்னு எனக்கு தெரியலங்க. ஒரு ஒய்ஃப் முகத்தை பார்க்காமயே அவர் வந்து 18 வருஷம் குடும்பம் பண்ணியிருக்காரு. அந்த அம்மாவோட முகத்துல அவ்வளோ ஒரு ஏக்கமும் அவ்வளோ ஒரு வருத்தமும் நான் பார்த்தேன். அவங்க வந்து அழுகுறாங்க, கண்ணில் தண்ணி வந்துருச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கு சொல்றாங்க, என்னை பார்த்து ஒரே ஒரு நாள் என்னை நிமிர்ந்து பார்த்து நல்லா இருக்கேன், நீ அழகா இருக்கேன்னு சொன்னாவே எனக்கு போதும் சார், அதுவே 18 வருஷமா அவர் என்னை பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த வலியை வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. இந்த மாதிரி நிறைய ஆண்கள் செய்யறாங்க. மற்றவங்களெல்லாம் பார்த்துட்டு அழகா இருக்கேன்னு சொல்றது வந்து பெருமை கிடையாதுங்க. நம்ம கல்யாணம் நம்ம கூடயே இருக்கிற நமக்காக வாழற ஒரு பெண் கிட்ட வந்து நீ அழகா இருக்கேன்னு சொல்றதுல ஒன்றும் தப்பே இல்லையே. மற்றவங்களை பார்த்து நம்ம அழகா இருக்க அழகா இருக்கேன்னு சொல்றதுனால ஏதாவது யூஸ் இருக்கா சொல்லுங்க? மற்ற பெண்களை பாருங்க, நல்லா கூட இருக்க மாட்டாங்க, அவ்வளோ அழகா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அதே நம்ம வீட்டில் அவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, எதிர்பார்ப்புகளோட உட்காந்துருப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க நம்மளை பாராட்டுவாரு, நம்மளை சொல்லுவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆண்கள் சொல்ல மாட்டாங்க. நம்ம தவறுகளை தயவு செஞ்சு ஆண்கள் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பெண்களுக்கு அதிகமாக எதிர்பார்ப்புன்னா என்னவா இருந்துட போகுது, மிஞ்சி மிஞ்சி அவங்களோட மிகப்பெரிய சந்தோஷம் நீங்கள் ஆசையாகவும் அன்பாகவும் சிரிப்பாகவும் சந்தோஷமாகவும் பாராட்டியும் பேசுறது தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதுதான் உச்சபட்ச சந்தோஷம் அவங்க பெண்களுக்கு. அது மீதி எல்லாம் அப்புறம் தாங்க. எல்லா பெண்களும் நீங்க நல்லா இருக்கீங்க அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டுனா அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும், அவ்வளோ ஒரு பூரிப்பு வரும். அது ஹஸ்பண்ட் சொன்னா அதுக்கு அளவே இல்லை அந்த சந்தோஷத்துக்கு. தயவு செஞ்சு எல்லாரும் பாராட்ட கத்துக்கோங்க. எந்த விஷயத்தையும் பாராட்டுங்க, அதே மாதிரி சந்தோஷப்படுத்துங்க, அவங்கள வந்து பூஸ்டப் பண்ணுங்க. இதுதான் நான் என்னோட இன்னைக்கு நான் டாக்ல சொன்ன விஷயம். இதுல வந்து எத்தனை பெண்கள் வந்து இதை வந்து ஆதரிக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எத்தனை பெண்கள் வந்து என் ஹஸ்பண்ட் பேசுனதே இல்லை, பாராட்டினதே இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. கண்டிப்பா தேவைப்படுற ஒரு விஷயம். செய்துதான் பாருங்களேன், எவ்வளவு மிராக்கள் வருதுன்னு உங்களுக்கே தெரியும். Thank you.